வரை கெழு மகளோ ஓ வரை கெழு மகளோர் பாகமா புணர்ந்த வரை கெழு மகளோர் பாகமா புணர்ந்த வடிவினர் கொடியணி விடைய.
பழமை மாறாத நல்லூர் கந்தசாமி கோயிலுன்ற மகோற்சவம் வந்து ஆரம்பிக்கிறது ரெடியாக இருக்குது. அந்த வேலை வந்து இன்றைக்கு ஒரு பாரம்பரிய நிகழ்வு ஒன்று நடந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்களுடைய நல்லூர் கந்தசாமி கோயிலுன்ற வள்ளியம்மாண்ட திருக்கல்யாண படிப்புடன் அது மட்டும் இல்லாமல் பந்தக்கால் வைக்கிற வைபவம் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொடிச்சீலை, அதாவது வந்து மகோற்சவத்தில் கொடிச்சீலை வடிவமைப்பாளர்களிடமிருந்து மாட்டு வண்டில் மூலம் காளாஞ்சி மற்றும் பத்திரிகையும் கொண்டு செல்கிற கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட நிகழ்வும் நடந்திருக்கு. அது சம்மந்தப்பட்ட காணொலியாக தான் பகிர போகிறோம், பாருங்கள்.
உனைத்தினந்தொழுதிலனுனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடுன் அடியினை உனைத்தினந்தொழுதிலனுனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடுன் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலனுனது அருள் மாறா. உனைத்தினந்தொழுதிலனுனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடுன் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலனுனது அருள் மாறா. உளத்துளன்பினர் உறைவிடமருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உளத்துளன்பினர் உறைவிடமருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. உளத்துளன்பினர் உறைவிடமருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கனைத்தெழும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கனைத்தெழும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கலக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தல முறு பொழுதளவைகொள் கலக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கலக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள் கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகுள விழுக்குடைந்து மெய் உகுதசை கழுகுண வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகுள விழுக்குடைந்து மெய் உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரையமர் புரிவேலா.
பிணைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமை உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழுநரை மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனச்சொரிந்தலர் பொதிய வினவரொடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனச்சொரிந்தலர் பொதிய வினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தினந்தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனச்சொரிந்திலர் பொதிய வினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தெனத்தெனந்தன எனவரியழினரை தெவிட்ட அன்பொடு பருகுயிர் பொழில் திகழ் தெனத்தெனந்தன எனவரியழினரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. தெனத்தெனந்தன எனவரியழினரை தெவிட்ட அன்பொடு பருகுயிர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. ஏ உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் வீழு துணையே. ஏ ஏ.
துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவிப் பிரிந்தேன். நில் அல்பர் பெருமை எண்ணாத கருமணில் ஜால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. ஏ மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து செல்நீ குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார்சடை மேல் பணிதரும் திங்களும் பாம்போ பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தியல் நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. ஏ.